இந்த ஒரு பேஸ்ட்டு போதுங்க. எந்த கடாயாக இருந்தாலும் ஈஸியாக க்ளீன் பண்ணலாங்க. இரும்பு கடாயாக இருந்தாலும் சரிங்க, அலுமினியம் கடாயாக இருந்தாலும் சரிங்க, ஈஸியாக க்ளீன் பண்ணிடலாங்க. இப்போ ஒரு லெமன் எடுத்துக்கோங்க. லெமனை வந்து எட்டு பீஸாக கட் பண்ணிக்கோங்க. அதை ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துக்குங்க. மூணு ஸ்பூன் கல்லுப்பு சேர்த்துக்கிறேங்க. இட்லி சோடா ஒரு ஸ்பூன் எடுத்துக்கோங்க. அதான் பேக்கிங் சோடாங்க. பேக்கிங் சோடா ஒரு ஸ்பூன் எடுத்து அதையும் சேர்த்துக்கோங்க. இப்போ தண்ணி விடாமல் நம்ம ஜாரில் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாங்க. பாருங்கள், அரைச்சாச்சு. இப்போ இப்போ கடாயை எடுத்துக்கலாங்க. கடாயை எடுத்து இந்த பேஸ்ட் வந்து ஈவனாக எல்லா இடத்துலையும் அப்ளை பண்ணிவிடுங்க. இப்போ மிக்சி ஜாரில் கொஞ்சம் அந்த பேஸ்ட் இருக்கும், அதை தண்ணி ஊற்றி அந்த தண்ணியும் நம்ம வந்து இப்போ இதை தெளிச்சிக்கலாங்க. தோசை கடாயில் தோசை கடாயில் தெளித்து இப்போ ஈவனாக அப்ளை பண்ணிடலாங்க. இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணிவிடுங்க. ஸ்டவ் ஆன் பண்ணி நம்ம பபுள்ஸ் வர வரைக்கும் நீங்கள் ஹீட் பண்ணுங்கள். கடாயை நல்லா ஹீட் பண்ணுங்கள். நல்லா ஹீட் ஆகட்டும். நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுடுங்க ஈவனாக. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிடுங்க. ஆஃப் பண்ணிவிட்டு ஒன் ஹவர் அப்படியே இருக்கட்டுங்க. பாருங்கள், நல்லா ட்ரை ஆகிட்டுருக்கு. ஒன் ஹவருக்கு அப்புறம் பாருங்கள், நல்லா ட்ரை ஆகிடுச்சு. இப்போ நம்ம திரும்பவும் ஸ்டவ் ஆன் பண்ணி தண்ணி தெளித்து தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக தெளிங்க. ஃபுல்லாக ஃபுல்லாக வந்து வெட்டாகட்டுங்க. நல்லா ஈரப்பதம் ஆகட்டும். அது வரையும் தண்ணி தெளித்து விடுங்க. தெளிச்சுட்டு இப்போ அயன் ஸ்க்ரப்பர் எடுத்துக்கலாங்க. ஸ்க்ரப்பர் எடுத்து நம்ம அயன் ஸ்க்ரப்பர் யூஸ் பண்ணி தாங்க நம்ம தேய்க்க போகிறோம். என்னென்னா ஃபுல்லாக நம்மளுக்கு வந்து பிளாக் ஸ்பாட் இருக்குதுங்க. இப்போ இந்த தோசை கடாய் நல்லா சூடாகிடுச்சுங்க. அதனால் ஒரு கிளாத் யூஸ் பண்ணி நம்ம வெளியே எடுத்து வச்சுட்டு நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி தெளித்து அந்த கொஞ்சம் சூட்லேயே இருக்கும்போது நம்ம ஸ்க்ரப்பர் வச்சு தேய்ச்சோம்னா நம்மளுக்கு ஃபுல்லாக நல்லா க்ளீன் ஆகிடுங்க கடாயி. பாருங்கள், அயன் ஸ்க்ரப்பர் என்னால் முடிஞ்ச அளவுக்கு நல்லா தேய்ச்சிருக்கேன். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி இந்த மெத்தட் நல்லா ஒர்க் அவுட் ஆச்சுங்க. நல்லா க்ளீன் ஆச்சுங்க. திரும்பவும் இந்த மாதிரி நான் தண்ணி தெளித்து திரும்ப தோசை கடாயை சூடுபடுத்தி இந்த பேஸ்ட்டை வந்து வச்சு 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 தேய்ச்சிங்க. எல்லாம் மேக்ஸிமம் நல்லா க்ளீன் ஆகிடுச்சுங்க எனக்கு கடாயி. பாருங்கள், திருப்பி தேய்ச்சி அந்த ஸ்க்ரப்பரை வச்சு தேய்ச்சிட்டு இப்போ நல்லா க்ளீன் பண்ணிக்கிறேங்க. டேப்பில் டேப் வாட்டர் நல்லா க்ளீன் பண்ணிக்கோங்க. இப்போ ஒரு கிளாத் வச்சு நல்லா தொடச்சிக்கோங்க. தொடச்சிட்ட பிறகு ஒன் டேபிள் ஸ்பூன் ஆயில் ஊற்றி நல்லா ஈவனாக ஸ்ப்ரெட் பண்ணிக்கோங்க. ஸ்ப்ரெட் பண்ணி இப்போ ஒன் ஹவர் நம்ம வெயிலில் வச்சிடலாங்க. ஒன் ஹவருக்கு அப்புறம் இப்போ தோசை ஊற்றுறாங்க. பாருங்கள், கல் தோசை மாதிரி ஊற்றிருக்கேன். அவ்வளோ அழகாக சூப்பராக வந்துடுச்சுங்க கல் தோசை. ஒன் ஹவர் வந்து வச்சதால் கடாய் நல்லா சூடாக இருந்தது, நல்லா அழகாக வந்துடுச்சு. இப்போ லைட்டாக அப்ளை பண்ணிக்கிறேன் ஆயில். ஆயில் அப்ளை பண்ணி இப்போ தோசை ஊற்றுறேன். நல்லா மெலிசாக ஊற்றுறேங்க தோசை. அதுவும் நல்லா அழகாக வந்ததுங்க தோசை. நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். எந்த கடாயாக இருந்தாலும் சரி, பத்து வருஷம் யூஸ் பண்ணாத கடாயாக இருந்தாலும் சரி, இருபது வருஷம் யூஸ் பண்ணாத கடாயாக இருந்தாலும் சரி, இல்லை தோசையே வரல எனக்கு இந்த தோசை கடாயில் தோசை எடுக்கவே வரல அப்படின்றவங்க இந்த மெத்தட் நீங்கள் யூஸ் பண்ணுங்கள். எனக்கு நல்லா வந்து அழகாக வந்ததுங்க. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you for வாட்சிங் this video. Bye bye.